ஏண்டி, நான் சொன்னதை நீ கேட்கவே மாட்டியா? அதான் வேண்டான்னு சொல்றேன்ல. சே, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டா. ஐயோ கடவுளே.
மீனா,
ஐயோ.
ஐயோ அத்தை, இது கொடுங்க.
ஏய்
என்ன ஒரே பவுடர் மழையா பெய்யுது?
இல்லங்க, மேல அரிசி மாவும் கோல பொடியும் வச்சிருந்தேன், அது கொட்டி இப்படி ஆயிடுச்சு.
என்ன கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஒரே சவுண்டு?
உனக்கு
ஐயோ அம்மா, பேய்
என்ன மனோஜ், பேயா?
பேய் பேய்!
What's happening here?
ஏய் மோகினி பிசாசே, யார் நீ?
ஏய், என்ன தெரியலையா? என்ன யாருன்னு தெரியலையாடா உனக்கு?
மா, என்னம்மா இது?
ஆண்டி,
ஆண்டி நீங்களா?
என்னம்மா இப்படி நிக்கிறீங்க?
அது அது இவ வேணும்னா என் தலையில எதையோ கொட்டிட்டா.
அத்தை, நானே ஸ்டூல் தடுக்கி கீழே விழ பார்த்தேன். நான் ஏன் அத்தை கொட்டி விட போறேன்?
சும்மா சொல்லாதடி.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. மீனா, சாமி வந்துருச்சு, சீக்கிரமா கற்பூரத்தை எடுத்துருவா, அப்பதான் சாமி மலையேறும்.
டேய், ஏன் அப்படியே கூட்டிட்டு போய் எனக்கு வேப்பல அடிக்கிறியா?
இது நல்ல ஐடியா தான் இருக்குது. டே, போய் வேப்பல பறிச்சாடா.
எங்க
டேய் சும்மா இருடா. இப்பதான் அவ எண்ணெய் இல்ல என்ன கீழே தள்ளி விட்டா. குளிச்சிட்டு வந்த உடனே மாவு எடுத்து என் மேல எல்லாம் கொட்டி விட்டா.
யாரு கொட்டினா? நீங்களே பாத்தீங்கல்ல, மீனா ஸ்டூல்ல இருந்து கீழே விழுக போனா.
நான் நல்லா தாங்க நின்னுட்டு இருந்தேன், திடீர்னு ஸ்டூல் தள்ளி போயிடுச்சு.